Hello guys, welcome to Daily Gold Rate Vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தங்கத்தோட விலை எவ்வளோ குறைஞ்சிருக்கு இல்லை அதிகமாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாகவே ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்குது. அதன்படி பார்த்திங்கன்னா சென்னையில் கடந்த வார வியாழக்கிழமை ஆபரண தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு சவரனுக்கே 1000 ரூபாய் குறைஞ்சிருந்துச்சுங்க. ஒரு சவரன் ரூபாய் 74,040 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு கிராம் பார்த்திங்கன்னா 125 ரூபாய் குறைந்து தங்கம் 9,255 ரூபாய் 255 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கடந்த வெள்ளிக்கிழமை ஆபரண தங்கத்தோட விலை ரூபாய் 360 ரூபாய் குறைஞ்சி ஒரு சவரன் 73,000 ரூபாய் 73,680 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கிராம் பார்த்திங்கன்னா 45 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 9,210 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இதை அடுத்து சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ஆபரண தங்கமே ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு தான் குறைஞ்சி அதன்படி சனிக்கிழமை சென்னையில் ஆபரண தங்கம் எவ்வளோக்கு சேல் பண்ணாங்க அப்படின்னா ரூபாய் 400 குறைஞ்சி ஒரு சவரன் 73,880 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. கிராம் பார்த்திங்கன்னா ரூபாய் 50 குறைஞ்சி ஒரு கிராம் 9,160 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நேற்று முன்தினம் திங்கட்கிழமை என்ன ஆச்சுன்னா மாற்றமின்றி தங்கத்தோட விலை சேம் அதே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சுங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா குறைந்தது தங்கம் விலை. தங்க விலை பார்த்திங்கன்னா ஒரு சவரன் 80 ரூபாய் குறைஞ்சி ஒரு ஆபரண தங்கம் 73,200 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கிராம் பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைஞ்சி 9,150 ரூபாய் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு சவரன் 73,680 ரூபாவும் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9,210 ரூபாய்க்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபாய் 80 ரூபாய் ஒரு உயர்ந்து தாங்க இருக்குது ஒரு விலை பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் தங்கம் எல்லாருமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை நம்ம நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம். Thanks for வாட்சிங். வேறு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.